இளவரசர் யாரு யாரு நல்ல தம்பி அ கல்யாணம் நடக்க போதே அதுக்கப்புறம் விரைவாக நான் பாத்துகிரேன்

நடக்கும் <laughs> <laughs>

국민 <laughs>

பெரியடா <laughs> ராணிய <laughs> <laughs> انا <applause> اين Wow. <laughs> <laughs>

tam tata no wow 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 ayapudi ngop apa

Pode dizer o que Não, Não

ல போட்டி காட்டு அடில கொஞ்சம் பின்னாடி <laughs> <laughs> <laughs>

ਮੀਟੁਟਿਕਾ ਮੂੂਟੁਕੋਡੁਸਾ ਕੇਰ ਛਿਂ ਧਾਲੁਝ ਕੁੰਡੁ ਕੋਟੁ ਵੋਣ੍ ਵੋਣੀ ਵੋਣੀ ਮੂੂੋ ਦੀ ਸਾਲੀ ਆ रੀ ਕੇ அரகார அச்சகா என பாடம் அழகா தாத்தாரு கவுண்டர் ரங்கசாமி கவுண்டர் ஆகியே அரகரா ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா எங்க அப்பா பேரு முனிசாமி ஒடியார்

காலம் சென்ற ஓஜா நாடக மண்டத்திலிருந்து அரகரா நாடக நாலக மண்டத்திற்கு அரகரா வந்திருக்கும் மன்னர் வேசம ஆடபொறு அரகரா ராணி மாவாட்டம் லாலா பேட்டை எடுத்து நெல்லிக்குப்பம் கிராமம் பிரபல நாடக ஆசிரியர் வேலாயுதம் அவர்கள் சத்து சிவலோக பதவி அடைய சாலோப சாமிப சாரோப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து இந்திய நதிகளான கங்கை முனை கோதாவரி கடலை வரகரா மலையே வரகராசி ராமேஸ்வரம் வரகரா அண்டி மலையாளும் அறங்கரா

இரு மனமும் ஒரு மனமாக இணைந்து விட்டது இணைந்தது திருமணம் முடிந்து விட்டது உயிருக்கும் மேலான நாட்டு இளவரசி உங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க உங்களுக்கு முதல் இரவு மொழி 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 அய்யுக்கு மட்டும் தான் மொழி வைக்கணும்

அண்ணா அவர் முடிஞ்ச முடிக்க அவர் கொடுத்தாரு வகைக்கு முறுக்கு சுட்டி கொடுக்கலாம்னு ரொம்ப நாளா ஆசை உனக்கு ஆசை தோசைக்கல்ல